வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கிற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இந்த தென்னிந்தியாவிலே இருந்து வருகின்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த ரியாலிட்டி ஷோவிலே பலர் பங்கு பெற்று வருகிறார்கள். குறிப்பாக ஈழத்தமிழர்களும் அதிலே பங்கு பெற்று வருகிறார்கள். ஈழத்தமிழர்கள் மட்டில் இவர்கள் நடந்து கொள்கின்ற முறை, அவர்கள் காட்டுகின்ற கரிசனை, அவர்கள் வெளியிடுகின்ற சில வெளிப்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் உங்களோடு பேசப் போகிறோம். சரி, வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். முழுமையான காணொலியை பார்த்துக் கொள்ளலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தென்னிந்தியாவில் இருந்து ஒளிபரப்பாகின்ற சில ரியாலிட்டி ஷோக்கள் மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக ஒளிபரப்பப்படுகின்ற ஒரு சில காட்சிகள் அல்லது ஒரு சில திறமையாளர்களை வெளிக்கொண்டு வருவதற்காக அவர்களால் நடத்தப்படுகின்ற தேடல்களாக சில நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இலைமறை காயாக இருக்கின்ற ஒரு சில கலைஞர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவர்களது திறமைகளை தட்டி கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக அது அமைந்து வருகிறது. பல்வேறுபட்ட பிரபலங்கள் அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள் அதுக்கு நடுவர்களாக வந்திருந்து அந்த நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சிகளில் கடந்து வருகின்ற ஒரு சில வருடங்களாக பங்கு பெற்றுகின்ற ஈழத்தமிழர்கள் தொடர்பில் அவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு எப்படியானதாக இருக்கிறது என்பதை தான் இன்றைய நாள் நாங்கள் பேசப்போகிறோம். குறிப்பாக பல்வேறுபட்ட தொலைக்காட்சிகளில் ஈழத்தமிழர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இந்த ரியாலிட்டி ஷோ என்று சொல்லப்படுற ஒரு ஷோ ஒரு பொழுதுபோக்கு என்பதை தாண்டி ஒருவரது வலிகள் மற்றும் வேதனைகளை சொல்கின்ற ஒன்றாக, அல்லது அவர்களுக்கு இருக்கின்ற வேதனைகளை காட்டுகின்ற அல்லது புடம் போட்டு காட்டுகின்ற ஒன்றாக, அவர்கள் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட ஒரு வலிகளை காட்டுகின்ற ஒன்றாக இப்பொழுது மாற்றம் கண்டு வருகிறது தென்னிந்தியாவிலே. அதை அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுபவர்கள் அவ்வாறு தங்களது வெளிப்படுத்துவதில்லை. மாறாக அந்த தொலைக்காட்சியை வடிவமைப்பவர்கள், அந்த தொலைக்காட்சியிலே வேலை செய்பவர்கள், அந்த டிஆர்பி டீமிலே இருப்பவர்கள் அதனை மிகப்படுத்தி காட்டுவதற்கு முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியான செயற்பாடுகள் தான் அண்மை காலமாக இந்த தொலைக்காட்சிகளிலே இடம்பெற்று வருகின்றன. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருவருக்குமே ஏதோ ஒரு வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தென்னிந்தியாவில் இருக்கிற ஒரு சில தொலைக்காட்சிகளில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை எந்தெந்த தொலைக்காட்சி என்று, அந்தந்த தொலைக்காட்சிகளிலே அண்மை காலமாக ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் கூட அது பாடுகின்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஆடுகின்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது எல்லாரையும் ஒன்றாக ஒரு கூட்டிலே பூட்டி வைத்து நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு ஈழத்தமிழருக்கு அங்கே ஒரு இடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த புலம்பெயர்ந்த நாட்டிலே வாழ்கின்ற ஈழத்தமிழர்கள் பல பேர் பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், முதலாளிகளாக இருக்கிறார்கள். இந்த திரைப்படங்களை, அதாவது தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற திரைப்படங்களை பெரிய விலை கொடுத்து வாங்குபவர்கள் பெரும் பணம் படைத்த அல்லது புலம்பெயர்ந்த நாடுகளில் தியேட்டர்கள் வைத்திருக்கின்ற ஈழத்தமிழர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படியானவர்களை கவர்வதற்காக அதே வேளையில் ஈழத்தமிழர்கள் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தேசங்களில் இந்த ரியாலிட்டி ஷோக்கள் பெரும் எடுப்பிலே பார்க்கப்படுகின்றன. அப்படியாக இந்த ஈழத்தமிழர்களின் வலிகளையும் வேதனைகளையும் விற்பனை செய்கின்ற ஒன்றாக இந்த தொலைக்காட்சிகள் இப்பொழுது மாற்றமடைந்து வந்து கொண்டிருக்கின்றன. திறமை தேடி தன்னிடம் இருக்கின்ற திறமையை வெளிக்காட்டுவதற்காக ஒரு தொலைக்காட்சியின் ரியாலிட்டி ஷோவுக்கு செல்கின்ற ஒரு இளைஞன் அல்லது ஒரு படைப்பாளி அல்லது ஒரு கலைஞன் அந்த இடத்துக்கு செல்கின்ற வேளையில் தன்னை நிலைநாட்டுவதற்காக அவன் அழ வேண்டி இருக்கிறது, தனது கண்ணீரை வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவர்களது திறமைகள், கலைகள் விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு இடமாக இந்த தொலைக்காட்சிகள் இப்பொழுது மாறியிருக்கின்றன. விடைகொடு எங்கள் நாடே என்ற அந்த பாடல் பாடப்படாத மேடைகளே இல்லை. நீங்கள் எத்தனை வருடங்கள் சென்றாலும், கிட்டத்தட்ட நான் இந்த ஷோக்களில் எம்மவர்கள் பங்கு பெற்றுகின்ற நிகழ்ச்சிகளை பல்வேறு தடவைகள் பார்த்திருக்கிறேன். விடைகொடு எங்கள் நாடே என்ற பாடல் பாடாத மேடைகளே இருக்க மாட்டாது. அந்த பாடல் ஒலிபரப்பப்பட்டு அதன் பிற்பாடு ஒரு ஈழத்தமிழர்களின் கண்ணீர் கதைகள் பேசப்பட்டு பணங்களாக மாற்றப்படுகின்றன. எங்களை வைத்து, எங்கள் கண்ணீரை வைத்து அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள். எங்களிடம் இருக்கின்ற வேதனைகள், எங்களிடம் இருக்கின்ற உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு எங்களிடமிருந்து அவர்கள் பணத்தினை மேற்கொள்கிறார்கள். இது ஒரு அப்பட்டமாக நடைபெறுகின்ற ஒரு எங்களை வைத்து பணம் சம்பாதிக்கின்ற ஒரு செயற்பாடு. ஈழத்தமிழர்கள் மத்தியிலே இது பெரிய ஒரு அதாவது இந்த ரியாலிட்டி ஷோக்களில் உதாரணமாக சொல்ல போனால் உண்மையிலே நடைபெறுகின்ற இந்த சீத்தமிழ் நிகழ்ச்சியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சீத்தமிழிலே ஒளிபரப்பாகின்ற இந்த சரிகமப நிகழ்ச்சி, சரிகமப நிகழ்ச்சியிலே ஈழத்தமிழர்கள் பங்கு பெற்றுகின்ற நிகழ்ச்சிகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளை பாடியது. அந்த பிள்ளை பாடுகின்ற வேளை கூட அந்த விடைகொடு எங்கள் நாடே பாடப்பட்டது. அங்கே ஒரு கண்ணீர் கதை உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்படுகின்ற அந்த கண்ணீர் கதைக்கு காது மூக்கு வைத்து அது பெரும் பூதாகரமாக மக்கள் மத்தியிலே காட்டப்படுகிறது. ஈழத்தமிழர்கள் ஒரு எதற்கும் லாயக்கில்லாதவர்கள் என்பது போன்று காட்டப்படுகிறது. எங்கள் போராட்டம், எங்கள் வலி, எங்கள் வேதனை, எங்கள் மண்ணின் வாசனை இவற்றை தொலைத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு இது ஈழத்தமிழர்கள் எப்பொழுதுமே ஒரு சோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அண்மை காலமாக இந்த சீத்தமிழிலே ஒலிபரப்பப்படுகின்ற இந்த சரிகமபா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடல் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற ஈழத்தமிழர்களுக்கு உண்மையிலேயே வரவேற்புகள் அளிக்கப்படுகின்றன.
ஆனால் அதன் பிற்பாடு இதான் நடைபெறுகிறது. என்னவென்று சொன்னால், எங்களது கண்ணீரையும் எங்களது கதைகளையும் வைத்து அவர்கள் லாப நோக்கத்தோடு வியாபாரம் தேடுகின்ற ஒரு நோக்கமாக கொண்டுதான் அந்த ஈழத்தமிழர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகிறார்களா என்கின்ற ஒரு கருத்து என் போன்றவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது தவிர அடுத்து வருகின்ற இந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று வருகின்ற ஏனைய போட்டியாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று வருகின்ற மற்ற போட்டியாளர்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகிறது. என்னவென்று சொன்னால், எங்களது கண்ணீரையும் எங்களது கவலைகளையும் எங்களது கஷ்டங்களையும் நாங்கள் முன்வைக்கப்படுவோமாக இருந்தால் இந்த போட்டியிலே நாங்கள் முன்னேறி செல்லலாம் என்கின்ற ஒரு மனநிலையை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாகவே என்னால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அது தவிர இந்த போட்டியிலே பங்கு பெற்றிய இந்த போட்டியாளர்கள், 3 போட்டியாளர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுது பங்கு பெற்றிருக்கிறார்கள். இன்னும் பலர் அதிலே பங்கு பெற்ற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக பங்கு பெற்றிய அந்த பெண், அதாவது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பிரபல நாதஸ்வர வித்துவான் குமரன் அவர்களது மருமகள் என்று சொல்லப்படுகிறது. குமரன் எப்படி தனக்கான அங்கீகாரத்தை தேடினார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. பல நாதஸ்வர வித்துவான்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். எங்கள் இலங்கையை பொறுத்தவரைக்கும் பல நாதஸ்வர வித்துவான்கள் இருக்கிறார்கள். அவர்களில் இருந்து குமரன் ஏன் வித்தியாசப்படுகிறார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் தன்னைத்தானே புடம் போட்டு மேலெழுந்து வந்த ஒரு கலைஞனாக இருக்கிறார். அவர் வழித்தோன்றலில் வந்த இந்த பெண், ஆனால் அவர் இருப்பது இந்தியாவில் என்று சொல்லப்படுகிறது. எனவே அதனால் அது பெருசாக பேசுபொருளாக இருக்கவில்லை. அடுத்து வந்த போட்டியாளர் இந்த சபேசன். இவர் இலங்கையிலே இருக்கின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய இதே போன்ற ஒரு பாடல் போட்டியில் இரண்டாவதாக வந்தவர். அவர் தனக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று அந்த மேடையிலே அவர் அழுதாரோ அல்லது அள வைக்கப்பட்டாரோ தெரியவில்லை, ஒரு கலைஞனின் கண்ணீர் அன்று வெளிப்பட்டதை நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அடுத்து வந்தவர் சுவிஸிலே இருந்து வந்திருக்கின்ற அடுத்த கலைஞர். அவருக்கு ஒரு ட்ராவல் டாக்குமெண்ட்ஸோடு அவர் அங்கே வந்திருக்கிறார். அவரது கண்ணீர் கதையும் இப்படித்தான் அங்கே கண்ணீராக காட்டப்பட்டு சோகமாக காட்டப்பட்டது. இது பலரால் விமர்சிக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. ஈழத்தமிழர்கள் இப்படியானவர்களாகத்தான் இருக்க போகிறார்கள். ஏனென்று சொன்னால் பங்கு பற்றிய ஈழத்தமிழர்கள் அனைவருமே தங்கள் பின்னே ஒரு சோக கதையை வைத்திருக்கிறார்கள். இந்த சோகக்கதை அங்கு போய் சேருகின்ற அந்த கலைஞர்களால் உருவாக்கப்பட்டதா அல்லது இந்த ரியாலிட்டி ஷோவை நடத்துகின்ற இந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்த நிறுவனத்தால் இது நடத்தப்பட்டதா என்பதுதான் என் போன்றவர்களது கேள்வியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பங்கு பெற்றுகின்ற அத்தனை பேருக்குமே இவ்வாறு தான் இருக்கிறது. மலையகத்திலிருந்து பங்கு பற்றிய அந்த சிறுமிக்கு எந்த விதமான ஒப்பனைகளும் செய்யப்படாது. அந்த சிறுமி அந்த அரங்கிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டாள். அதை பார்க்கின்றவர்களுக்கு அவரது கலையை விட அவர் மீது ஒரு பரிதாபம் தான் ஏற்படும். எங்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் எம்மவர்களால் வழங்கப்படவில்லை. தங்களிடம் இருக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்ற போது அவை கேலியும் கிண்டலும் செய்யப்பட்டு மலங்கடிக்கப்பட்டு வருகின்றன. அண்மையிலே கிளிநொச்சியிலே இருக்கின்ற ஒரு யூடியூபர் பெண்மணி, அவர் எத்தனையோ நிகழ்வுகளை அழகாக வெளிக்கொண்டு வந்து தன்னை ஒரு கலைஞனாக வெளிக்கொண்டு வர முற்பட்ட அந்த கலைஞருக்கு நாம் வழங்கிய ஒரு பெயர் விபச்சாரி என்பதாக அமைந்திருந்தது. எனவே கலைஞர்கள் என்று வருகின்ற வேளையில் அந்த கலைஞர்களது கலைகள், அந்த கலைஞர்களிடம் இருக்கிற திறமைகள் முளையிலேயே கிள்ளி எறிகின்ற ஒரு சக்தியாக நாங்கள் தான் மாறியிருக்கிறோம். ஒரு பெண் பிள்ளை தன்னிடம் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வர வெளிக்கிடுகிறது என்றால் அதற் கருவிலே அளிக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடை ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் தான். எங்கள் மத்தியில் பல கலைஞர்கள் இருக்கிறார்கள், திறமையான கலைஞர்கள் இருக்கிறார்கள். எங்களிடம் இருக்கின்ற வளங்களை வைத்துக்கொண்டு உச்சம் தொட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள். எங்களிடம் வானொலி இருந்தது, எங்களிடம் தொலைக்காட்சி இருந்தது, எங்களிடம் நல்ல பல திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டன, பல்வேறுபட்ட கலைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டன. இப்படியெல்லாம் எங்கள் மத்தியில் கலைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் பிரசாத் என்று சொல்லப்படுகின்ற இந்த கலைஞர் சுவிஸில் இருந்து வந்து அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பற்றிய அந்த பிரசாத் என்று சொல்லப்படுகின்ற அந்த கலைஞனது அப்பப்பா என்று சொல்லப்படுகின்ற திவாகரண்ணா. திவாகரண்ணாவை தெரியாதவர்கள் யாழ்ப்பாணத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். ஓ மரணித்த வீரனே உன் சீருடைகளை எனக்குத்தான் என்ற அந்த பாடலை பாடி யாழ்ப்பாணம், இலங்கை, புலம்பெயர்ந்த நாடுகள் எங்குமே பிரபலமான ஒரு கலைஞன் இன்று பார்வை இழந்து இருக்கிறார். ஆனாலும் அவரது கலை இன்று வரைக்கும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவரது சகோதரர் இருக்கிறார் வரதன் அண்ணா, சிறந்த ஒரு கீபோர்ட் கலைஞர். இப்படியாக அவர்கள் கூட அவர்களிடம் இருக்கின்ற திறமைகள் வெளிக்கொண்டு வருவதற்கு களங்கள் அமைக்கப்படவில்லை. இதனால் தான் எங்கள் மத்தியில் இருக்கின்ற பல கலைஞர்கள் இன்றும் வெளிவர முடியாத சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படியான ரியாலிட்டி ஷோக்களை நாடி அவர்கள் போக வேண்டியிருக்கிறது. எங்கள் கண்ணீரை வைத்து விற்பனை செய்து அந்த தொலைக்காட்சி நிறுவனம் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். அதை விடுத்து இந்த ரியாலிட்டி ஷோவிலே பங்கு பெற்றி இருக்கின்ற அந்த கலைஞர்கள், அதாவது பிரசாத்தாக இருக்கட்டும், சபேசனாக இருக்கட்டும், அல்லது இனிவரப்போகின்ற கலைஞர்களாக இருக்கட்டும், அந்தந்த கலைஞர்களிடம் இருக்கின்ற திறமைகள் வெளிக்கொண்டு வர விடத்து அவர்களிடம் இருக்கின்ற திறமைகள் வெளிவருகின்ற வேளையில் அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சக்தி அந்த கண்ணீராக அதை வெளிக்கொண்டு வருவதாகத்தான் இருக்கிறது. எனவே ஈழத்தமிழர்கள் நாங்கள் அவற்றை விமர்சிப்பது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரைக்கும் விமர்சனம் என்பது ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் இப்படியான விமர்சனங்களை தட்டு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எம்மவர்கள் தங்களிடம் இருக்கின்ற திறமைகளை காட்டி முன்னேறுகின்ற வழியில் தட்டி கொடுத்து நாங்கள் தான் ஊக்கப்படுத்த வேண்டும். சரி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.